ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எங்கள் எங்கள் அம்மா ஊரில் கோயில் பண்டிகை போட்டிருக்காங்க. அதனால் ஊருக்கு போகலான்னு நான் கிளம்பிட்டேன். இது கோயம்புத்தூர் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட் தான். எங்கள் வீட்டுக்காருக்கு ஒர்க் இருக்கனால அவர் பின்னாடி வருவார். என்னோடய நேட்டிவ் மேட்டூருங்க. நான் படித்தது பிறந்தது எல்லாமே அங்கே தான். இந்த கோயில் வந்துட்டோம். திங்கக்கிழமை மார்னிங் நேரமாக கிளம்பி எனக்கு இங்கே வீட்டுக்கு வரும்போதெல்லாம் ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் ஆகிடுச்சுங்க. வந்து கொஞ்ச நேரம் எல்லாம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் ஒரு எயிட் ஓ கிளாக் மேலே கோயிலுக்கு வந்துட்டோம். எல்லோரும் கிளம்பி எட்டு மணிக்கு இங்கேருந்து பாருங்கள் சாமியை அழைச்சிட்டு வரத்துக்காக ஆற்றுக்கு கிளம்பிட்டோம். இங்கே பாருங்கள், எல்லாம் பந்தம் பிடிச்சிட்டு போகிறாங்க. இங்கேருந்து கிளம்பி கொஞ்சம் தூரம் போனால் காவேரி ஆறு இருக்குங்க. அங்கே வந்து நைட்டு ஒரு கோயில்கிட்டேருந்து ஒரு எட்டு எட்டரைக்கெல்லாம் கிளம்பி ஆற்றுக்கு போயிட்டு குதிரையெல்லாம் கூட்டிகிட்டு வருவாங்க. அங்கே போயிட்டு அவங்க என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ் பண்ணணுமோ சில சாங்கியங்களெல்லாம் செஞ்சுட்டு திருப்பி அங்கேருந்து அம்மனை அழைச்சிட்டு வரதா சொல்லுவாங்க. அதாவது அம்மையை அழைச்சிட்டு வரதுன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், அழைச்சிட்டு ரிட்டன் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். இது போகிற வழி தாங்க. ஆற்றுலேருந்து திருப்பி கோயிலுக்கு போகிற வழி. கோயிலுக்கிட்ட வந்துட்டோங்க. கோயிலுக்கு வந்து ரீச் ஆகும் போதெல்லாம் மணி கரெக்டாக ஒரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் நீங்கள் பாருங்கள் எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு, அவ்வளோ கூட்டம் இருக்கும். இங்கே பாருங்கள், கோயிலில் எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்கள். பண்டிகை ஒரு வாரம் நடக்குங்க, திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும். ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போ பண்டிகை போட்டாலும் நாங்கள் தவறாமல் கலந்துக்குவோம். எங்கள் அம்மா, எங்கள் அண்ணா வீடு எல்லோரும் ஃபோன் பண்ணி கூப்பிடுவாங்க. எவ்வளோ வேலையாக இருந்தாலும் நாங்கள் தவறாமல் வந்து கலந்துக்குவோம். எங்கள் வீட்டுக்காருக்கு ஒர்க் இருந்தாலும் முன்னாடி என்னை அனுப்பிச்சி வச்சுருவார். அவர் பின்னாடி முக்கியமான இதுக்கு வருவார். எவ்வளோ கூட்டம் பாருங்கள், எல்லோரும் பாருங்கள் பார்க்குறாங்க. ஒரு மணிக்கு ஒரு மணி ஒன்றரை மணிக்கிட்ட எல்லாம் வந்துட்டோங்க. கோயிலுக்கு வந்துட்டு பாருங்கள் சாமியும் வந்தாச்சு. இப்போ எல்லோரும் சாமி கும்பிட்டு அப்படி அப்படியே எல்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்க. இது வந்து போன வாரம் திங்கக்கிழமை நடந்ததுங்க. எனக்கு வீடியோ எடுத்துகிட்டு எடிட் பண்ணி போஸ்ட் பண்ண ஒன் வீக் ஆகிடுச்சு. நான் இப்போ தான் ஊர்லேருந்து வந்தேன். பாருங்கள், அந்த கூட்டிகிட்டு வந்த குதிரையெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க. அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை தீர்த்த குடங்க, பால் குடம் தீர்த்த குடம் அப்படி எப்படி வேணாலும் சொல்லலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி வாக்கில் காவேரி ஆற்றுக்கு போயிட்டு எல்லோரும் மூணு முழுக்கு போட்டுட்டு அப்புறம் அங்கே குடமெல்லாம் ரெடி பண்ணி அதில் பாலெல்லாம் ஊற்றி எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு இப்படி இந்த மாதிரி ஒரு கிளம்பி வருவாங்க. ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை வாக்கில் ஆற்றுலேருந்து கிளம்பி வருவாங்க. எவ்வளோ பேர் வராங்க, எவ்வளோ பேர் பார்க்குறாங்கன்னு பாருங்கள். கால் சுடாமல் இருக்கிறதுக்கு தண்ணி வண்டி ரெண்டு மூணு வண்டி பாருங்கள், தண்ணி அடிச்சிட்டே வருவாங்க, முன்னாடி பின்னாடி நடுவில்ன்னு சொல்லிட்டு. வீடியோ நிறைய லென்த்தாக இருக்கிறனால நான் பார்ட் ஒன் பார்ட் ஒன் போடுறேங்க, நீங்கள் பாருங்கள்.
கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும். மறக்காமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் ரெகுலராக உங்களுக்கு வரும். இங்கே பாருங்கள், எவ்வளோ கூட்டம் பாருங்கள். கோயில் பண்டிகை போட்டாலே ஒரே ஜாலி தாங்க, நல்லாயிருக்கும். வருஷா வருஷம் கல போயிடுவோங்க. எவ்வளோ வேலையாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக போய் கலந்துக்குவோம்.